அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய சனி பயிற்சி சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிவனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த சனி பகவானின் பாதிப்பில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் அஷ்டம சனி ஏற்படுவதால் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிந்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கள் பரபரப்புடனும் பரந்து விரிந்த மனப்பான்மையும் கொண்டவர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய குறித்து பலருக்கும் பல விதமான எதிர்ப்புகள் உண்டாகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சியில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குகிறது. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்னென்ன குழப்பங்கள் நிலவும், சனி பயிற்சியாளர் சிம்ம ராசிக்காரர்கள் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்கு இத்தனை நாள் சனி பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். ஏழாம் இடம் சனி பகவான். சூரியனும் சனியும் சத்ரு கிரகங்கள். ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை குறிக்கும். இது நாள் வரை அவர்களுக்கு திருமண வாழ்வு பிரச்சனையாக இருந்திருக்கும். சிம்மத்துக்கு அஷ்டம சனி துவங்குகிறது. இதனால சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். சனி பகவான் இருக்கும் இடத்துல பிரச்சனை தொடங்கும். ஏழரை சனியின் பாதி தாக்கம் அஷ்டம சனியில இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய விஷயத்துல புதிய முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. திருமண வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு சங்கடங்கள் வந்து செல்லும். இதனால எதையுமே நன்கு திட்டமிட்டு செய்வது நல்லது. லாபஸ்தானத்துல குரு அமர்வது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதன் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல வருவதால சில யோகங்கள் உங்களுக்கு வரலாம். நீண்ட காலமாக பகைகள் விளங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். ராசியில கேது உங்களுக்கு இருப்பதால ஞானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனியால் உங்களுக்கு வேலை உள்ளிட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது கடினமாக இருந்தாலும் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். தேடி வரும் வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. பிரிந்த கணவன் மனைவி சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. பணியில வெளிநாடு வாய்ப்புகள் உருவாகும். வாழ்க்கை துணையால் சொத்து சேரலாம்.
அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் புதனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் சில நேரம் உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத நிலை உருவாகலாம். சட்டம் வழக்கு விஷயத்தில் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம். கடும் உங்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. கவனமாக இல்லாவிட்டால் அவமானங்கள், தோல்விகள் சந்திக்க நேரிடலாம். கோபத்தை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் வந்து செல்லும். வேலைப்பளு அதிகரிக்கும். வாகனத்தில் கவனமாக செல்ல வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய முதலீடு, தொழில் தொடங்குவது சிக்கலை ஏற்படுத்தும். தந்தை உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய வார்த்தைகள் கவனமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கடன் வாங்கக்கூடாது. மாணவர்கள் படிப்பில் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டிய காலகட்டம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் உங்களுக்கு சஞ்சாரம் செய்வதால் பெண்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பெண்கள் கால் பாதம் பகுதிகளில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கணவர் உறவினரிடம் யோசித்து பேச வேண்டும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிலுமே நிதானமாக செல்வது நல்லது. பரிகாரமாக எளியவர்களுக்கு தானம் செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் சிவாலயங்களில் வழிபடுவது, திருநள்ளாறு சென்று நீங்கள் சனீஸ்வரன் பகவானை வழிபடுவது, அபிஷேகம் செய்வது நிறைய நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலபுருஷனின் ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களின் அடக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் சிம்ம ராசியின் அதிபதியாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது தேதியன்று கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கார். இதனால் கும்பராசியில் கண்ட சனி இருந்த சனி பகவான் மீனராசியில் அமர்வதன் மூலம் அஷ்டம சனியாக மாற இருக்கார். சிம்ம ராசியின் அதிபதியான சூரிய பகவானும் சனி பகவானும் பகை கிரகங்களாக இருக்காங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டம சனியால் தேவையில்லாத அலைச்சல்கள், மன சஞ்சலங்கள், உறவினர்களுடன் பிரச்சனை, பண வரவில தடை, அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ரியல் எஸ்டேட், ஹோட்டல், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரசு ஊழியர்கள் ஆகியவற்றுடன் நீங்கள் கவனமாக இருப்பது, வியாபாரம் சார்ந்த இதில் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. புதிய தொழில் தொடங்குவதில் புதிய முயற்சிகள் செய்து உள்ளிட்டவை முடிந்தவரை தள்ளி போடுவது நல்லது. வாழ்க்கை துணையிடத்தில் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்குது. மனதளவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம் என்பதால் உங்களுடைய பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். நீங்கள் திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சனியின் பாதிப்புல இருந்து விடுபட இது போல செய்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அங்கு தீபம் ஏற்றி சனி பகவானுக்குரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கார். சிக்கனமாக செலவு செய்தாலும் பண தட்டுப்பாடு கைமீறி போகும். மனைவி மக்களால் மனம் உங்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நண்பர்களும் எதிரிகளாக மாறுவாங்க. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. பொருள் வரவு அதிகமாக இருக்கு. உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. கூட இருப்பவர்களே குளிப்பறிக்க நினைப்பாங்க. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. தொழிலை நேர்மையாக நீங்க நடத்துவீங்க. உங்களுடைய மனதுல தீய எண்ணங்கள் தோன்றாமல் பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிரன் எட்டாம் இடத்துல உங்களுக்கு இருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உள்ளது. பிரிந்து போன உறவை ஒட்ட வைப்பீங்க. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு இடையூறாக இருந்த எதிர்ப்புகளை நீங்க முறியடிப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. நண்பர்களின் துன்பத்தை போக்க பொருள் உதவி செய்வீங்க. அரசாங்க அதிகாரிகளின் இடையூறுகள் ஏற்படும். வீண் பழி சொல்லுக்கு ஆளாகாதீங்க. கேது இரண்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. வரவை பெருக்குங்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்க சிரமப்படுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில் கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலசரஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருக்குது. இந்த வாரம் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோபத்தால் சிலரை சண்டைகள் வரக்கூடியதாக இருக்குது.
பண வரத்து கூறக்கூடியதாக இருக்குது. காரிய தடைகள் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் உங்களுடைய வேலைகளை நீங்கள் திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.